ஒரு பெரிய துறவி கூட ஒரு சமயம் ஒரு காலத்தில் வந்து இந்த மாதிரியான ஹோட்டல் நடத்துகிறவரை வந்து சந்திக்க மறுத்தார் அப்படிங்கிறத கூட, ஏன்னா சோறை வச்சு நீ எப்படி வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆழ்ந்த தத்துவ பிடிப்பு உள்ள தமிழ் சமூகம் வந்து சோறையும் நீரையும் விற்கக்கூடாது என்பதுதான் அதனுடைய அடிப்படையான விஷயம். அப்பேற்பட்ட ஒரு சமூகத்தில் வந்து இன்றைக்கு வந்து எதிர்பாராத மிக முக்கியமான ஒரு தருணம் வந்து ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் ஜனவரியில் நிகழ்ந்துள்ளது. அந்த நிகழ்வு வந்து நம்முடைய வாழ்க்கையை கேள்விக்குள்ளாக்கிறது. அதாவது நாம் ஒரு வீடு கட்டியிருக்கிறோம், அந்த வீடுக்கு நாம் ஒரு கிணறு தோண்டியிருக்கிறோம். நம்ம அந்த நம்ம நமக்கு சொந்தமான நிலத்திலிருந்து அந்த நிலத்துக்கு கீழே இருக்கிற தண்ணீர் வந்து நமக்கு இனிமேல் சொந்தமில்லை. அதான் ரொம்ப எளிமையாக சொல்ல போனால், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய, நம்முடைய கிணற்றில் இருக்கக்கூடிய, நம்மளுடைய நிலத்திற்கு கீழே இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து இனிமே நமக்கு சொந்தமாக இருக்க போவதில்லை. இந்தியாவுடைய வரலாற்றில், தண்ணீர் வரலாற்றில் அல்லது இந்தியாவுடைய தண்ணீரை, இந்தியாவுக்கும் தண்ணீருக்கும் உள்ள தொடர்பு பார்த்தீர்கள் என்றால், நான் வந்து இந்த இந்திய வரலாற்றுடைய நான்கு முக்கியமான வரலாற்று காலகட்டத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதல் காலகட்டம் என்பது கிமு ஐநூற்றி அறுபத்தி மூணு, அதாவது புத்தருடைய காலம். இந்த புத்தருடைய காலம் அப்படிங்கிறது வந்து முதல் முதலாக இந்தியாவுடைய தண்ணீர் வரலாற்றில் மிக முக்கியமான வரலாறு. நாம் பிணி நரை மூப்பு இதை கண்டு பார்க்காமலே இருந்தார், திடீரென பார்த்தார், அதனால் வந்து அவர் துறவரம் பூண்டார் அப்படிங்கிறது வந்து லௌகீகமாக ஒரு சொல்லக்கூடிய ஒரு தவறான ஒரு கருதுகோள். அதை முறியடித்து அம்பேத்கர் ஆழமான விளக்கம் வந்து அளித்திருக்கிறார். இரு கணிகர், க அதாவது கணித்து சொல்லக்கூடிய மரபில் பிறந்த ஒரு புத்தர் தன்னுடைய நாட்டுக்கும் தன்னுடைய அண்டை நாட்டுக்கும் இடையிலே பிரச்சனை, தண்ணீர் குறித்து, ரோஹிணி நதியை குறித்து பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைக்காக தன்னுடைய நாட்டு மக்கள் வந்து அந்த நாட்டு பக்கத்து நாட்டின் மீது போர் தொடுக்க அவர்கள் முயல்கிறார்கள். அந்த போருக்கு எதிராக, அந்த மனித உயிர்களின் பலிக்கு எதிராக அவர் வந்து அந்த போரை ஒத்துழைக்க மறுத்தார். அதனால் அவர் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார். அதற்கு பிறகுதான் அவர் ஞானத்தை தேடி அலைந்தார். இதுதான் வந்து தண்ணீரை குறித்த இந்தியாவினுடைய மிக ஆழமான முதல் வரலாறு. இரண்டாவது மிக முக்கியமான வரலாறு ஆயிரத்தி எண்ணூற்றி கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டில் மகாத்மா ஜோதிராவ் ஃபூலே அவர்களால் உருவாக்கப்பட்டது.
ஏனென்றில் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடமாக குறிப்பாக ஆரியர் நுழைவுக்கு பிறகு இந்தியாவில் வந்து அனைத்துமே பார்ப்பனமயமாக்கப்பட்டு குறிப்பாக தண்ணீர் பொதுவானது அல்ல அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருந்தது. அது யாருக்கும் பொதுக்கிணறு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முற்றிலுமாக மறுக்கப்பட்டது. அப்படி ஒரு கொடுமையான காலகட்டத்தில் மகாத்மா ஜோதிராவ் ஃபுலே வந்து முதல் முதலாக இந்தியாவுடைய பிரச்சனையை முதல் முதலாக நவீன இந்தியாவில் கண்டுபிடித்த ஒரு மாபெரும் தலைவர் வந்து மகாத்மா ஜோதிராவ் ஃபுலே. நம்முடைய திராவிட இயக்கம் அனைத்துக்கும் முன்னோடி வந்து ஜோதிராவ் ஃபுலே தான். திரா ஜோதிராவ் ஃபுலேயுடைய சதத் சமல் மண்டல் இயக்கத்திலிருந்து தான் திராவிட இயக்கமே பிறந்தது. அப்படிப்பட்ட ஒரு மகா, அதாவது தன்னன் இன்றைக்கு நாம் அம்பேத்கர் உட்பட, அம்பேத்கர் வந்து எனக்கு குரு என்று ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் மகாத்மா ஜோதிராவ் ஃபுலே என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவ்வளவு ஆழமான ஒரு நபர். ஏனென்றால் அம்பேத்கரும் நாமும் பெரியாரும் போராடும் போது ஒரு கூட்டமாக நிறைய விஷயங்களை செய்திருக்கிறோம், பார்ப்பன விஷயங்களுக்கு எதிராக, சாதி மதங்களுக்கு எதிராக. ஆனால் மகாத்மா ஜோதிராவ் ஃபுலே பொறுத்தவரை கடுமையான ஒரு கும் இருட்டில் தன்னந்தனியாக ஒரு போராடிய ஒரு போராளி. அவருக்கு முன்னதும் பின்னரும் யாருமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு போராளி. அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டில் தன்னுடைய தன்னுடைய ஊரில் பூனாவில் மக்கள் யாருமே தண்ணீர் பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமை இருந்தது. தண்ணீரை யாருமே தொடக்கூடாது, தண்ணீர் தீட்டான ஒரு பொருளாகவும் குறிப்பாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தண்ணீர் வந்து தொடக்கூடாது என்று சொல்லியிருந்தார்கள். அப்படி காலகட்டத்தில் எல்லோரையும் மீறி தானே காசு சம்பாதித்து ஒரு வீடு வாங்கி அந்த வீட்டை கண்டுபிடித்து அந்த வீட்டில் ஒரு கிணறு ஏற்படுத்தி அந்த கிணறை முதல் முதலாக பொது கிணறாக்கினார். அது இந்தியாவுடைய வரலாற்றில் மிக முக்கியமான வாக்கு. அந்த கிணறும் இன்னும் உயிர்ப்படம் இருக்கிறது. நான் சமீபத்தில் அந்த கிணறை போய் பார்த்தேன். அந்த கிணறில் வந்து ஒரு பெரிய ஒரு ஆமை இருந்தது. அந்த ஆமை வந்து நிச்சயமாக இது எல்லாத்துக்கும் சாட்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ஆமை வந்து நூறு வருடங்களுக்கு மேலாக வாழக்கூ நூற்ற நூறு நூற்றம்பது வருடங்களுக்கு மேலாக இருந்தது. ஸோ இந்தியாவினுடைய மாபெரும் இரண்டாவது தண்ணீர் போராட்டமாக மகாத்மா ஜோதிராவ் ஃபுலேயருடைய போராட்டத்தை நான் கருதுகிறேன். மூன்றாவது போராட்டம், மூன்றாவது தண்ணீர் குறித்த ஒரு மகத்தான கருதுகோள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலே டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலே மகத் குளத்தில் வந்து நடைபெற்றது. தண்ணீரும் எல்லோருக்கும் உரிவாக இருந்தது. அம்பேத்கரே நேரடியாக இறங்கி அந்த குளத்தில் தண்ணீர் எறிந்தார். அந்த முதல் முறையாக அந்த தண்ணீர், அந்த நாம் எல்லோரும் படிக்கிறோம், அந்த தண்ணீரை பருகுவதற்கு அவர் முதல் முறையாக மக்களை கூட்டிக் கொண்டு திரட்டி கொண்டு போய் குளத்தில் இறங்கினார் அப்படின்னு. ஆனால் அது நாம் படிப்பது போல உடனடியாக அது நடைபெறவில்லை. அந்த அந்த சம்பவம் வந்து இரண்டு தடவை முறியடிக்கப்பட்டு மூன்றாவது தடவை தான் அவர் அந்த குளத்தில் போய் அந்த தண்ணீரை எடுத்தார். அது மட்டுமல்லாமல் அந்த இடத்துல அவர் அந்த குளத்தில் தண்ணீர் எடுப்பதற்கு முன்னால் அதே இடத்தின் முன்னாடி நின்று அந்த மனு சாஸ்திரத்தை வந்து அவர் எரித்தார். அதே இடத்திலிருந்து இன்றும் மக்கள் வந்து அதே மார்ச் மாதம் சென்று அந்த மகத் குளத்தில் எல்லோரும் திரண்டு போய் இன்றும் மனு சாஸ்திரத்தை எரிக்கும் வழக்கம் இன்றும் அந்த இடத்தில் வந்து தொடர்கிறது. மூன்று முக்கியமான காலகட்டத்தை தாண்டி நாலாவது காலகட்டம் அப்படிங்கிறது மீண்டும் ஒரு தீண்டாமை அல்லது மீண்டும் ஒரு நவீன தீண்டாமை அல்லது ஒரு தண்ணீரை வந்து பொது பொதுவான ஒரு காற்று, நிலம், நீர், ஆகாயம் போல பொதுவான விஷயம் அல்ல, இது வந்து தனியாருக்கு உடைமையானது என்பது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஜனவரியில் அந்த நடுவண் அரசினால் வந்து அந்த டிராஃப்ட் வந்து நீர் வரைவு கொள்கை வந்து வெளியிடப்பட்டது. அது வந்து இணையதளத்தில் யாருமே அறியாமல், மக்களிடம் எந்த விதமான ஒரு கருத்துக்களை சொல்லாமல் அந்த டிராஃப்ட் வந்து வெளியிடப்பட்டது. அந்த டிராஃப்டிலிருந்து ஒரு ஒரு மாதத்திற்குள் நீங்கள் இந்த கருத்துக்களை சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான அதில் கொடுத்துருந்தாங்க. ஒரு மாதத்தில், அதாவது இருபத்தொம்போதில் போட்டது வந்து அடுத்த பிப்ரவரியில் வந்து நீங்கள் ஒரு மாதத்தில் நீங்கள் இதுக்கான இந்த டிராஃப்டை வந்து நீங்கள் விமர்சிக்கலாம் அப்படின்னு. ஆனால் உண்மையில் அந்த டிராஃப்ட் வந்து அப்படிப்பட்ட விஷயம் அல்ல. அது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்தே அதனுடைய வரலாறு இருக்குது. அது உலகம் முழுக்க பன்னாட்டு நிறுவனங்கள் உலகத்தில் உள்ள தண்ணீரை கொள்ளையடி கொள்ளையடிப்பதற்காக போடப்பட்ட ஒரு மாபெரும் திட்டமும், அந்த திட்டத்தை செயல்படுவதற்கான ஆரம்ப கட்டத்தில் நாம் இருக்கிறோம். அது வந்து ப சிதம்பரம் போன்றவர்கள் அதற்கான முழு மூச்சியாக தண்ணீரை தனியார் மயப்படுத்தியே ஆக வேண்டும் என்பதற்கான முழு வீச்சாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அதை எதிர்த்து அந்த டிராஃப்ட் அதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும், அப்ரூட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வேரோடு அதை அந்த டிராஃப்டையும் அந்த தண்ணீர் தனியமா தனியார் மயமாக்கலை நாம் வேரோடு களைய வேண்டும். அதற்காக தான் இந்த கருதுகோள், அதுக்காக தான் இந்த கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்திற்கு இந்த கருத்தரங்கத்தை போன வருடமும் போன வருடம் வந்து வரலாற்று சிறப்புமிக்க போராளி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவர்கள் இந்த கருத்தரங்கத்தை ஐந்திணை விழா கருத்தரங்கத்தை தொடங்கி வைத்தார்கள். அவர் அது அப்போது சிறப்புரை நம்மாழ்வார் அவர்கள் ஆற்றினார்கள். இந்த இந்த தடவை வந்து ஐயா நம்மாழ்வார் அவர்கள் இந்த கருத்தரங்கை தொடங்கி வைத்தார்கள். நம்மாழ்வாரை பற்றி நமக்கு அறிமுகம் தேவையில்லை. நாம் எல்லோரும் கொஞ்சம் மனசாட்சியோடும் கொஞ்சம் விழிப்புணர்வோடும் செயல்படுவதற்கான ஆரம்ப கால மிகப்பெரிய எழுச்சிகளையும் இன்று நமக்கு தொடர்ந்து தள்ளாத வயலையும் அவர் தொடர்ந்து நமக்கு வந்து ஆழமாக நிறைவேற்றி கொண்டிருப்பவர். இந்த நிகழ்ச்சியில் வந்து அவரை வந்து இந்த பூவுலகின் நண்பர்கள் சலாகவும் என்விரோ கிளப் லயோலா கரி சலாகவும் முழு மனதுடன் இந்த இந்த தண்ணீர் போராட்டத்தை மிக வீச்சாக ஆரம்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஐயா நம்மாழ்வார்களை மிகுந்த அன்புடன் வரவேற்கிறேன். அடுத்தபடியாக நமக்கு சிறப்புரையாற்றுவதற்காக தோழர் நல்லக்கண்ணு வந்திருக்கிறார்கள். இந்த பத்து பதினைந்து வருடங்களில் உலகத்தில் எங்கும் நடைபெறாத ஒரு விஷயம் வந்து திமுக அதிமுக ஆட்சியில் நடைபெற்றது. முதல் முதலில் அதிமுக துவங்கியது, அப்புறம் திமுக, இப்போ மறுபடியும் அதிமுக. மணல் கொள்ளை, அதாவது தாயை வந்து கொல்வது போன்ற ஒரு மாபெரும் காரியத்தை வந்து இவ்வளவு அது தனியார் மயமாக்கம் என்ற தனியாருக்கு கொடுத்திருக்கிறோம் என்ற அரசை நடத்துகிறோம் என்ற பெயரில் வந்து இப்படி ஒரு கொள்ளை நடைபெறுவது வந்து உலகத்தில் வேறு எங்குமே கிடையாது. நம்முடைய அண்டை நாடான கர்நாடகா, ஆந்திரா, கேரளாவில் வந்து இப்படி ஒரு மணல் கொள்ளை நடைபெறவே இல்லை. கேரளாவில் ஒரு பிடி மணலை கூட நீங்கள் இருக்க முடியாது. அவர்கள் நடி நதிகளை வந்து அப்படி அவர்கள் பாதுகாத்து வருகிறார்கள். இது வந்து அரசே வந்து கொள்ளையடிக்குது நேரடியாக நேரடியாக முதலமைச்சர், அமைச்சர், அந்த எம்எல்ஏ திமுகவில் இருக்கிறவங்களும் சரி அதிமுக ரெண்டு பேருக்கும் வேறுபாடே கிடையாது. யார் ஆட்சி மாறினாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாஃபியா வந்து இந்த மணலை கொள்ளடிக்கிறது. அதற்கு எதிரான போராட்டங்கள் பல்வேறு விதமான போராட்டங்கள் நடந்தது. ஆனால் எதுவுமே வெற்றி பெறவில்லை. நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள். பத்துக்கும் மேற்பட்ட டிஆர்ஓ விஓ அதிகாரிகள்லாம் லாரி ஏற்றி கொல்லப்பட்டார்கள். பயங்கரமான புரூட்டல் மர்டர்ஸ், அவங்கள நடு ரோட்டில் ராதி ஏற்றி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இவ்வளவு பயங்கரமான எந்த வழக்குகளும் ஜெபிக்கவில்லை. அப்படியான ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரியான அண்டை நாட்டு பிரச்சனை எதுவும் இல்லாத ஒரு மாபெரும் தொன்மை நதியான தாமிரபரணியை காக்கும் போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டவர் தோழர் நல்லகண்ணு அவர்கள். அவர் வந்து நீதிமன்றத்தில் வந்து நின்று வாதிட்ட பிறகுதான் அந்த தடை நின்று வந்தது. அதற்கு முன்னால் நிறைய பேர் வழக்கு தொடுத்தார்கள். ஆனால் ஐயா அவர்கள் நீதிமன்றத்தில் வந்து நின்றதுக்கு பிறகுதான் அந்த மணல் அள்ளக்கூடாது என்ற தடை வந்தது. இந்த கருத்தரங்கத்திற்கு அவரை விட சிறப்புரை ஆற்ற தகுதியானவர்கள் மிக நிச்சயமாக யாரும் இல்லை. அவரை மிகுந்த அன்புடனும் மிகுந்த நெஞ்சார்ந்த நன்றியுடனும் வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த கல்லூரி வந்து நமக்கு வந்து இந்த கல்லூரி வந்து ஒரு பாரம்பரியமிக்க கல்லூரி. இந்த கல்லூரி இந்த குறிப்பாக இந்த கூட்டம் நடக்கக்கூடிய அரங்கத்தினுடைய பேரே லாரன்ஸ் சுந்தரம் ஹால். லாரன்ஸ் சுந்தரம் அவர்கள் வந்து அருட்தந்தை ராஜசுந்தரம் அவர்கள் மிகப்பெரிய போராளி, நம்மை போல மிக எளிமையான ஒரு மனிதர், மிக ஆழமான போராட்டங்களை முன்னெடுத்தியவர், மாணவர்களோடு ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவர், மாணவர்கள் மத்தியிலே ஒரு போராட்ட குணத்தை விட்டு சமூகத்துக்காக போராட வேண்டும் என்று நினைத்த ஒரு மாபெரும் ஒரு அருட்தந்தை அவர். அவருடைய பெயரில் இந்த இந்த அரங்கம் இருக்கிறது. இந்த கல்லூரி வந்து சென்னையில் இன்றுமே ஈழமாக இருக்கும், ஈழ பிரச்சனையாகட்டும் எந்த பிரச்சனையாகட்டும் இருக்கும், நமக்கு இடம் கொடுப்பதற்கு இன்று ஒரே ஒரு வாய்ப்புள்ள ஒரே ஒரு கல்லூரி வந்து இன்னைக்கு சென்னையில் லயோலா கல்லூரி தான். அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமான கல்லூரியிலே நம்மளுடைய கருத்தரங்கம் நடைபெறுவதற்கு அவர் முழுமையாக ஒத்துழைவர். இன்னும் சொல்லப்போனால் அந்த கருத்தரங்கத்தை அவர்களுமே நடத்துகிறார்கள். அந்த என்விரோ கிளப் சார்பாகவும் இந்த கல்லூரியின் சார்பாகவும் அதனுடைய செயலாளர் அருட்தந்தை முனைவர் ஆல்பர்ட் வில்லியம் வந்திருக்கிறார்கள். அவர் வந்து நம்ம தண்ணீர் அப்படின்னு சொன்னால் போதும் அவர் மீதியெல்லாம் அவர் புரிஞ்சுக்குவார். அவ்வளோ தூரம் அவர் வேகமாக நம்மளுடைய விஷயங்களை பற்றியும் நம்மளுடைய செயல்பாடுகளை பற்றியும் முற்றிலும் மருந்தவர். அவர் வந்து அவரை வரவேற்பது என்பதை விட அவரே இந்த கருத்தரங்கை நடத்துபவர். அவருக்கு நம்மளுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இந்த மாதிரியான ஒரு முன்னீர் விழவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம உருவாக்குவதற்கு தமிழில் வந்து ஒரு அத்தன்டிக்கான ஒரு புக்கு வந்து தமிழரும் தாவரமும் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்கிறார் ஐயா கூவி கிருஷ்ணமூர்த்தி, பேராசிரியர் கூவி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலிருந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் தாவரவியல் பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். சென்ற கருத்தரங்கத்திற்கும் அவர் வந்து நம்முடைய திணை ஐந்திணைகளை பற்றி அற்புதமாக பேசினார். இந்த கருத்தரங்கத்தில் முன்னீர் விளவு பற்றியும் சங்க இலக்கியம் குறித்தும் நம்முடைய தமிழர் மரபில் வந்து தண்ணீரை பற்றியும் அவர் பேசுவதற்கும் அறிமுகப்படுத்த வந்திருக்கார். அவர் வந்து நம்மில் ஒருவர். அவரை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உங்கள் பார்வையாளர்கள் மற்றும் இந்த அதிகாலை இந்த இந்த மாதிரி காலகட்டத்தில் தண்ணீரை பற்றி நாம் விவாதிப்பதற்கும், ஏனென்றால் இந்த இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு பார்வையாளர்களை நாங்கள் யாரும் பார்வையாளராக நினைக்கவில்லை. ஏனென்றால் ஏதோ கருத்து கேட்டுக்கொண்டு போகக்கூடிய நபர்கள் இல்லை என்று எங்களுக்கு நல்லா தெரியும். எல்லோருமே நாம் இந்த தண்ணீருக்கு எதிரான, தண்ணீர் தனியார் மயத்திற்கு எதிரான போராட்டத்தை மிகுந்த ஆழத்துடன் நாம் வீச்செடுப்பதற்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ஃபார்மலான நம்மளுடைய சொந்த ஒரு மீட்டிங், சொந்த ஒரு கருத்தரங்கம் இது. இது வந்து நாம் எல்லோரும் இணைந்து ஒரு பேர் தான் பூவுலகின் நண்பர்கள் ஒருங்கிணைக்கிறது. பட் நாம் எல்லோரும் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கிறது. உங்கள் எல்லோரையும் மிகுந்த அன்புடன் வரவேற்கிறேன். மற்றும் பத்திரிகையாளர்கள் மற்றும் தொலைக்காட்சி நிருபர்கள் அனைத்தையும் வரவேற்று இந்த கருத்தரங்கம் வந்து மிக இனிமையாகவும், மாலை மூணு மணிக்கு பொதுமக்கள் விவாத அரங்கு இருக்கிறது. அந்த பொதுமக்கள் விவாத அரங்கில் நாம் எல்லோருமே விவாதிக்க வேண்டிய, யாரோ ஒருத்தர் பேசுகிறாரு ஒருத்தர் கேட்குறது அப்படி இல்லாமல் எல்லோருமே பேசி நாம் மக்களுக்கான ஒரு நீர்க்கொள்கை, மக்களுடைய நீர்க்கொள்கை வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதே நாமே உருவாக்குவோம் என்று கூறி இந்த கருத்தரங்கம் முடிந்ததற்கு பிறகு நமக்கு வந்து கலை நிகழ்ச்சிகள் இருக்குது. அதுக்கு பிறகு ஏழு மணிக்கு பாரம்பரிய விருந்து இருக்கிறது. இவை அனைத்திற்கும் உங்களை மிகுந்த அன்புடன் வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.